ஹரி ஓம் நாராயணா. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. முளை உண்ண அழைக்கிறார். கஞ்சன் தன்னால் புணர்க்கப்பட்ட கள்ளச்சகடு கலக்கு அழிய பஞ்சி அன்ன மெல்லடியால் பாய்ந்த போது நொந்திடும் என்று அஞ்சினேன் காண் அமரர் கோவே ஆயர் கூட்டத்து அளவன்றாலோ கஞ்சனை உன் வஞ்சனையால் வலைப்படுத்தாய் முளை உணாயே. அமரர் கோவே, தேவர்களுக்கெல்லாம் தலைவனே கண்ணா, நீ கம்சனால் உன்னை கொல்ல ஏற்பட்டுள்ள வஞ்சனையுள்ள சகடமானது அழிந்து போகும்படி மென்மையான உனது திருவடிகளால் உதைத்தாய். அதனால் உனது திருவடிகளுக்கு துன்பம் உண்டாகுமோ என்று நான் பயந்தேன். பெற்றவளுக்குத்தானே தெரியும் பிள்ளையின் அருமை. அதுபோல உன்னுடைய அருமை எனக்கு மட்டும்தான் தெரியும். இடையர்கள் கூட்டம் முழுவதும் ஒன்று சேர்ந்தாலும் ஆயர்கூட்டத்து அளவன்றாலோ, இடையர்கள் எல்லாம் சேர்ந்து நின்று பார்த்தாலும் அந்த என்னுடைய அச்சத்திற்கு ஈடாகாது. உன்னை அழிக்க வஞ்சனை செய்த கம்சனை உன்னுடைய வஞ்சனையினாலே கொன்றவனே பாலுண்ண வா என்று அழைக்கிறாள். தீய புந்தி கஞ்சன் உன்மேல் சினம் உடையன் சோறு பார்த்து மாயம் தன்னால் வலைப்படுக்கில் வாழ்கில்லேன் வாசுதேவா. தாயார் வாய்ச்சொல் தருமம் கண்டாய் சாற்றிச் சொன்னேன் போக வேண்டா. ஆயர் பாடிக்கு அணிவிளக்கே அமர்ந்து வந்து என் முளை உணாயே. ஆஹா, என்ன அழகாக சொல்கிறாள் பாருங்கள். வாசுதேவனே, தீய கம்சனானவன் உன்னிடம் கோபம் கொண்டு இருக்கின்றான். நீ தனியாயிருக்கின்ற சமயம் பார்த்து வஞ்சனையால் உன்னை பற்றி கொண்டால் நான் பிழைக்க மாட்டேன், நான் வாழகில்லேன் வாசுதேவனே. தாய்மார்களுடைய வாயால் சொல்வதை ஏற்று அதன்படி நீ நடக்க வேண்டும். நீ போகக்கூடாது. சாற்றிச் சொல்கிறேன், வற்புறுத்தி சொல்கிறேன், நீ ஓரிடத்திற்கும் போக வேண்டா. ஆய்ப்பாடிக்கு அழகிய விளக்கே வந்து பால் உண்ணவா என்றார். மின் அணைய நுண் இடையார் விரிகுழல் மேல் நுழைந்த வண்டு இன் இசைக்கும் வில்லி புத்தூர் இனிதமர்ந்தாய் உன்னை கண்டார் என்ன நோன்பு நோற்றால் கொலோ. இவளை பெற்ற வயிறு உடையாள் என்னும் வார்த்தை எய்துவித்த இருடி கேசா முளை உணாயே.
மின்னணைய நுண்ணிடையார், மின்னலை போன்ற மெல்லிய இடையுடைய பெண்களின் கூந்தலின் தேனை உண்பதற்காக புகுந்த வண்டுகள் தேன் உண்ட கழுப்பினால் இனிய ஓசையை செய்கின்ற ஸ்ரீவில்லிபுத்தூரில் எழுந்தருளி இருப்பவனே இனிதமர்ந்தாய். ஸ்ரீவில்லிபுத்தூர் இனிதமர்ந்தாய், வில்லிபுத்தூரில் எழுந்து இருப்பவனே, உன்னை பார்த்தவர்கள் இவளை பிள்ளையாக பெற்ற தாய் என்ன தவத்தை செய்தாலோ, என்ன நோன்பு நோற்றால் கொலோ செய்தாலோ என்று கொண்டாடிச் சொல்லும் சொல்லை எனக்கு உண்டாக்கிய இருடிகேசனே கேசவா, முளை உண்ண ஓடிவா என்கிறார். பெண்டீர் வாழ்வார் நின் ஒப்பாரை பெருதும் என்னும் ஆசையாலே கண்டவர்கள் போக்கு ஒளிந்தார் கண்ணினையால் கலக்க நோக்கி வண்டுலாம் பூங்குழலினார் உன் வாய் அமுதம் உண்ண வேண்டி கொண்டு போவான் வந்து நின்றார் கோவிந்தானி முளை உணாயே. ஆஹா, உன்னை பார்த்தவர்களான பவித்திரைகள் பெண்கள் உன்னை போன்ற பிள்ளையை தாமும் பெற வேண்டும் என்ற ஆவலுடன் ஆசையாலே உன்னை விட்டு போக முடியாமல் உன்னிடமே இருக்கிறார்கள். இளமை பருவமடைந்து இன்பம் அனுபவிக்க வேண்டும் என்று இருப்பவர்கள் உன்னுடைய வாயமுதத்தை பருகுவதற்கு உன்னை எடுத்துக்கொண்டு போக வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள். வாயமுதம் உண்ண வேண்டி கொண்டு போவான் வந்து நின்றார். அது நடக்கப்படு நடக்கட்டும், இப்போது கோவிந்தா நீ பாலுண்ண வாடா என்று அழைக்கிறார். ஹரி ஓம் நாராயண, ஹரி ஓம் நாராயண கோவிந்தா.